காதூரம் லோலாக்கு கது தையா காத்தாடும் மேலாக்கு என்ன தின்னு தையா காதூரம் லோலாக்கு கது சொல்லுதடி காத்தாடும் மேலாக்கு என்ன தடி. ஓ முகத்த பார்க்கையில் ஏ முகத்த நான் மறந்தேன் காதூரம் லோலாக்கு கதை சொல்லுதடி காதூரம் லோலாக்கு நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன் நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நாள் கணக்கா காத்திருந்தேன் வந்தாயே நீயும் வாசல தேடி கண்டேனே நானு எனக்கு ஜோடி தங்க தங்கத்தேரு கண்டதில்ல எங்க ஊரு காதல் போதை கந்த கள்ளி கந்தன் தேடி வந்த வள்ளி நீ தொடத்தானே நாம் பொறந்தே நாலொரு வண்ணோ நான் வளர்ந்தேன் காதூரம் லோ கத சொல்லுதடி காத்தாடும் மேலாக்கு என்ன தின்னுதடி காதூரம் லோலாக்கு கத சொல்லுதையா காதூரம் லோலாக்கு வாணவில்ல வேலை கொடுத்து வாங்கிடத்தாம் காசிற்கு வாணவில்ல வேலை கொடுத்து வாங்கிடத்தான் காசிற்கு என் கூடவோம் போல் ஓவிய பாவை இல்லாமல் போனால் நான் ஒரு ஏழை தென்னாலுந்தா உந்தன் சொத்து இஷ்டம் போல கட்டு மேலும் கீழும் என்னை தொட்டு மேலும் போலே தன்னை தட்டு நான் அதற்காக காத்திருந்தேனே நீ வரும் பாத பாத்திருந்தே காதூரம் லோலாக்கு கதை சொல்லுதையா காத்தாடும் மேலாக்கு என்ன தின்னுதையா ஓ முகத்த பார்க்கையில ஏ முகத்த மறந்தேன் காதூரம் லோலாக்கு கதை சொல்லுதையா காத்தாடும் மேலாக்கு உன்னு தின்னுதையா காதூரம் லோலாக்கு கதை சொல்லுதடி காத்தாடும் மேலாக்கு இன்னு தின்னுதடி